Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுக்கு உகந்த மாதம். இந்த பெருமாளுக்கு உகந்த மாதத்தில் பெருமாள் கோயிலை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வந்து எந்த கோயிலை பற்றி பார்க்க போகிறோம்னா, 108 திவ்யஸ்தலங்களில் இது முதன்மையானதாக கருதப்படுது. பூலோகத்தின் வைகுண்டம் என அழைக்கப்படுகிறது. இது என்ன கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீரங்கநாதர் கோவிலை தான் நான் சொல்கிறேங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோபுர தரிசனம் வந்து ஸ்ரீரங்கநாதர் கோவில் கோபுரம். அந்த கோவிலை தரிசிக்கிறதுல நம்மளுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இது வந்து 108 திவ்யஸ்தலங்களில் இது முதன்மையானதுன்னு சொல்கிறாங்க. பூலோகத்தின் வைகுண்டம் அப்படின்னு ஸ்ரீரங்கநாதர் கோவிலை சொல்கிறாங்க. ஸ்ரீரங்கநாதர் கோவில் வந்து காவிரி ஆற்றங்கரையோரம் அமைந்திருக்கிறது. தென்னிந்தியாவிலேயே ஏன் ஆசியாவிலேயே மிக உயர்ந்த ராஜகோபுரம் கொண்ட கோயில் எது அப்படின்னா ஸ்ரீரங்கநாதர் கோயில் தான். இங்கே வந்து உலகத்திலே 7 அதிசயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கேயும் 7 அதிசயம் இருக்குங்க. கம்பர் இயற்றிய கம்பராமாயணம் உருவான இடம் இதுதான். இப்படி பல அற்புதங்களை தன்னகத்தே கொண்டுள்ள ஸ்தலம் எதுனா ஸ்ரீரங்கநாதர் கோவில் தான். இங்கே வந்து அசையும் கொடிமரம், இது வந்து கல்லாலேயே செய்யப்பட்டிருந்தாலும் இது அசையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நெற்குதிர்கள், இங்குள்ள நெற்கிடங்கு எவ்வளோ நெல்லை கொட்டினாலும் அது விரிவடைந்து அதில் ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. 5 குழி 3 வாசல், அதாவது இந்த 5 குழிகளில் அம்பாள் சன்னதியில் இந்த இது இருக்குது. இதில் 5 குழிகள்லையும் 5 விரல்களை வைத்து சாய்ந்து பார்க்கும்போது பரமபத வாசல் மூடியே இருந்தாலும் திறந்திருப்பது போல இருக்கும் பரமபத வாசல் அப்படின்னு சொல்லப்படுது. கருவறையில் இருக்கும் ஸ்ரீரங்கநாதருடைய கண்கள் ஒளிரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸ்ரீரங்கநாதர் அணிந்திருக்கும் கால் செருப்பானது தேயும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே வந்து இந்த கோயிலில் இருக்கும் ராமானுஜர் உடலானது பல்லாயிரம் வருஷமானாலும், இது கிட்டத்தட்ட 900 வருஷத்துக்கு மேலே இருக்கும், இவ்வளோ வருஷமானாலும் அவருடைய நகமும் முடியும் இன்னும் வளர்வது போல இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் இருக்கும் ரங்க விமானமானது சுயம்பு வடிவு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதாங்க ரங்க விமானம். இது வந்து ஸ்ரீரங்கநாதர் கோவிலில் இருக்க ரங்க விமானம். இது வந்து சுயம்பு வடிவானது. இது தரிசிப்பது கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்குரிய மாதத்தில் இந்த ரங்க விமானத்தை தரிசிப்பது நம்மளுக்கு கோடி புண்ணியத்தை தரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸ்ரீரங்கநாதர் கோவில் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து ஸ்ரீரங்கநாதர் கோவிலுடைய பின்பகுதி. கோயிலுக்கு பின்னாடி அமைந்திருக்க இந்த சுற்றுச்சுவர், அதுக்கு நடுவில் அமைந்திருக்க மண்டபம் போன்ற பகுதி. இது விசேஷ நாட்கள், இந்த தியானம், இந்த பெருமாளுக்குரிய சிறப்பு வாய்ந்த நாட்களில் இங்கே வந்து அதிகமாக வந்து இது இங்கே வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். இங்கே வந்து நல்லா கொண்டாடுவாங்க.
அந்த பகுதியை தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போல்லாம் வந்து எம் சாண்ட் இது போல் தான் வீடு கட்டுறாங்க. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா இது போல் மண், ஆற்று மணல் இதை வச்சு தான் வீடெல்லாம் கட்டியிருப்பாங்க. இங்கே ஸ்ரீரங்கநாதர் கோயில் போலெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோயில். ஃபுல்லாகவுமே எவ்வளோ உயரமாக சுற்றுச்சுவரே பார்த்திங்கன்னா ரொம்ப 2-3 4 அடி உயரம் இருக்கும். 2-3 ஆள் சேர்ந்து நின்னா எவ்வளோ உயரம் இருக்குமோ அவ்வளோ உயரமாக கட்டியிருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய மண்டபம் போல் பகுதிகள் இருக்குது. விசேஷ நாட்களில் பெருமாளுக்கு உகந்த விசேஷ நாட்களில் இங்கே வந்து பெருமாளை வந்து அலங்கரித்து பூஜை பண்ணவும், வருகின்ற மக்கள் அமர்ந்து இளைப்பாற இது போலவும் இங்கே உபயோகப்படுத்துகிறாங்க. பெருமாள் கோயில், இந்த ஸ்ரீரங்கநாதர் பெருமாளை பற்றி 21 மண்டபங்கள், கோபுரங்கள் இருக்குது. சிறிய சிறிய கோபுரங்கள் இருக்குது. அங்கே வந்து குட்டி குட்டி சாமிகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. முடிந்தால் நீங்கள் நேரில் சென்று தரிசனம் பண்ணி பாருங்கள். இதை வந்து இந்த பதிவை போடுற வாய்ப்பும் இதை தரிசிக்கிற வாய்ப்பும் உங்களுக்கும் எனக்கும் கிடச்சிது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் ஸ்ரீரங்கநாதர் கோயில். கோயிலுக்கு பின்னாடி அமைந்திருக்க பகுதி. கோயிலை ஒட்டி சின்ன சின்ன சாமிகள்லாம் நிறையா இருக்காங்க. கட்டடக்கலைகள், சிற்பக்கலைகள்லாம் பார்த்தா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஃபுல்லாக கற்களாலே நல்லா கட்டியிருக்காங்க. அழகாக அங்கே எங்கே பார்த்தாலும் மண்டபங்கள் நிறையா இருக்குது. அழகாக சூப்பராக இருக்குது. இது வந்து ரங்க விமானம். இது வந்து சுயம்பு வடிவானது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுவும் வந்து ஸ்ரீரங்கநாதர் கோவிலுடைய அதிசயத்தில் ஒன்று. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், NEW SAKTHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. NEW SAKTHI சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.